Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது seeni kilangu. இந்த கிழங்கை சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க, sakkaravalli கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்குல கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கும். நல்லா கழுவிட்டு மண்ணெல்லாம் நல்லா போக வச்சுட்டு துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி, கொஞ்சம் இனிப்பு இருக்கிறனால உப்பும் கொஞ்சம் ஆட் பண்ணி அவிச்சு எடுத்துக்கிட்டோன்னா டேஸ்ட்டும் இன்னும் தூக்கலாகவே இருக்கும். இந்த மாதிரி சும்மாவே அவிச்சும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிடலைன்னா நல்லா அவிஞ்ச கிழங்கு ஒரு 3 விசில் விட்டாலே போதும், கிழங்கு ஒன்று போல் நல்லா அவிஞ்சிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு அவிஞ்சு அந்த கிழங்கு நல்லா டார்க் எல்லோ கலரில் மாறிடும். இப்போ இந்த தோலெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அது கூட நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ, நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் டிஃபனுக்கு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த கிழங்குல நிறையவே சத்து இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கிழங்கு எடுத்துக்கலாம். இதில் கொழுப்பு எதுவுமே கிடையாது. அடுத்தது இந்த சீனி கிழங்குல ஒரு பணியாரம் செய்ய போகிறேன். அங்கன்வாடியிலலாம் கொடுக்குற சத்து மாவு தான் இது. அந்த மாவு கூட சீனி கிழங்கு அவிச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு உதிர்த்து விட்டுக்கலாம். இந்த மாவுலேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். இன்னும் கொஞ்சம் நமக்கு இனிப்பு தேவைப்படுங்கிறதுனால நம்ம இனிப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முட்டை விட்டுக்கிறேன். முட்டை வேணுங்கன்னா மட்டும் விட்டால் போதும், இல்லைன்னா வேண்டாம். ஒரு அரை டம்ளருக்கு நல்லா பாலை காய்ச்சிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கருப்பட்டியை காய்ச்சி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். பேக்கிங் சோடா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் தூவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு பணியார குழியில் ஊற்றுற மாதிரி இருக்கணும். அதனால 2 குழிக்கரண்டி அளவுக்கு இட்லிக்கு மாவு ஆட்டி வச்சுருப்போம், அந்த மாவையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம பணியாரம் சுட ரெடி பண்ணிடலாம். பணியாரங்களில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அடுத்தது இந்த மாவு எடுத்து எல்லாத்துலேயும் ஊற்றி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இந்த பணியாரம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். நல்லா கோல்டன் கலராக மாறி வந்தவுடனே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இந்த சீனி கிழங்கை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு இளமை தோற்றத்தை கொடுக்கும், புற்றுநோய்கள் வராமலே தடுக்கும். ஒரே ரெசிபி செஞ்சு சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.